திருக்குறள் கதைகள் கதை எண் நூற்றி இருபது. கதையின் தலைப்பு மர பீரோ. கிராமத்து வீட்டை விட்டுவிட்டு கிளம்பிய போது வீட்டிலிருந்த சிறிய பொருட்கள் எல்லாவற்றையும் ஊரில் இருந்தவர்களுக்கு பெரும்பாலும் இலவசமாகவும் ஒரு சிலவற்றை எடைக்கு போடுவது போன்ற விலைக்கும் கொடுத்த பிறகு மூன்று பெரிய மரச்சாமான்கள் மிஞ்சின. ஒரு பீரோ, ஒரு சாய்வு நாற்காலி, ஒரு பெரிய மேஜை. மூன்று சகோதரர்களும் ஆளுக்கு ஒன்று என்று பிரித்து கொண்டோம். என் பங்குக்கு மர பீரோ கிடைத்தது. சாய்வு நாற்காலியையும் பெரிய மேஜையையும் என் சகோதரர்கள் ஊரில் இருந்த ஒரு புது பணக்காரருக்கு நல்ல விலைக்கு விற்றுவிட்டார்கள். புது பணக்காரர் என்னிடம் பீரோவை விலைக்கு கேட்டார். ஆனால் நான் அதை விற்க விரும்பவில்லை. பீரோவை சென்னையில் இருந்த என் வாடகை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டேன். கொண்டு வந்து விட்டேன் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டேனே தவிர கொண்டு வருவது அவ்வளவு சுலபமாக இல்லை. பீரோ மிகவும் கனம் என்பதால் பல ஆட்களை வைத்து அதை மாட்டு வண்டியில் ஏற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் நகரத்தில் இருந்த லாரி ஆபீஸுக்கு கொண்டு வந்தேன். லாரி ஆபீஸில் பீரோவை இறக்கவும் பல ஆட்கள் தேவைப்பட்டனர். முதலில் லாரி ஆபீஸில் பீரோவை லாரியில் ஏற்றி அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். கெஞ்சி கூத்தாடி அவர்களை சம்மதிக்க வைத்தேன். அவர்கள் கேட்ட லாரி வாடகை தொகையை கேட்டு அதிர்ச்சி அடைந்து பீரோவை அங்கேயே விட்டுவிட்டு அவர்கள் கவனிக்காத போது நழுவி ஓடிவிடலாமா என்று கூட யோசித்தேன். ஆயினும் வேறு வழியின்றி அவர்கள் கேட்ட வாடகையை கொடுத்து பீரோவை லாரியில் அனுப்ப ஏற்பாடு செய்தேன். சென்னைக்கு பீரோ வந்ததும் அதை லாரி ஆஃபீஸிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வர நான் பெற்ற சிரமங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. கொள்ளை அடிப்பதை போல் என்னிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்ட லாரி நிறுவனமும் கூலி ஆட்களும் ஏதோ எனக்கு இலவச சேவை செய்வது போல் நடந்து கொண்டார்கள். ஒவ்வொருவரிடமும் நான் கெஞ்ச வேண்டியிருந்தது. என்ன சார் பீரோ இது, பொணங்கனம் கணக்குது என்ற விமர்சனத்தை பலமுறை பலர் வாயிலிருந்தும் கேட்டுவிட்டேன். பீரோவை தூக்குபவர்கள் கவனமாக தூக்காமல் கீழே போட்டுவிட்டால் பீரோவுக்கு சேதம் ஏற்பட்டுவிடுமே என்ற பயத்தில் பார்த்து மெதுவாக தூக்குங்க என்று அடிக்கடி அவர்களிடம் கெஞ்சிக்கொண்டே இருந்தேன். ஒரு வழியாக பீரோ வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுமே கழுகுக்கு மூக்கில் வேர்த்தது போல் ஓடி வந்த வீட்டு சொந்தக்காரர், என்ன சார் இது, இங்கேருந்து கொண்டு வரீங்க, இதை தரை உடஞ்சிட போகுது பார்த்துக்கங்க என்று எச்சரித்தார்.
இரும்பு பீரோவால் தான் என் தர உடையும், மர பீரோவால் உடையாது. இது கூட மரமண்டைக்கு தெரியாதா என்று மனதில் எழுந்த வார்த்தைகளை விழுங்கிவிட்டு அசட்டுத்தனமாக சிரித்துவிட்டு, நான் பார்த்துக்கிறேன் சார், கவலைப்படாதீங்க என்று பொறுமையாக பதில் சொன்னேன். ஒரு வழியாக பீரோ வீட்டுக்குள் வந்து நிலை கொண்டது. பீரோவை கொண்டு வந்து சேர்த்ததற்கு ஆன மொத்த செலவை கேட்டதும் என் மனைவி மயங்கி விழாத குறையாக, இவ்வளவு செலவழிச்சதுக்கு நாலு காட்ரேஜ் பீரோ வாங்கியிருக்கலாம் என்றாள். பதினைந்து வருடங்களில் மூன்று முறை வீடு மாறிய போதும் பீரோவை இடமாற்ற நிறைய செலவாயிற்று. இப்போது சொந்த வீடு வாங்கி கொண்டு போகும்போது பீரோவை எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை. என் சொந்த வீட்டில் பீரோவை வைக்க இடமில்லை என்று என் குடும்பத்தினர் அனைவரும் என்னை தவிர சேர்ந்து முடிவு செய்துவிட்டனர். இந்த பீரோவுக்காக நீங்கள் செலவழிச்சதெல்லாம் போதும், இதை விற்று தொலைங்க என்றாள் என் மனைவி. பத்திரிகை விளம்பரங்களை பார்த்தபோது பழைய பொருட்களை வாங்க இவ்வளோ பேர் இருக்கிறார்களா என்று வியப்பாக இருந்தது. ஐந்தாறு வியாபாரிகளிடம் காட்டி யார் அதிக விலை கொடுக்கிறார்களோ அவர்களிடம் விற்றுவிடலாம் என்று புத்திசாலித்தனமாக நினைத்து கொண்டேன். ஆனால் பீரோவை பார்த்து யாருமே அதற்கு ஒரு சுமாரான விலை கொடுக்கக்கூட தயாராக இல்லை. இதெல்லாம் போகாது சார், விறகு கூட யாரும் வாங்க மாட்டாங்க, வேணும்னா சொல்லுங்கள், வண்டியில் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது போட்டு வரேன், விலை எதுவும் கிடைக்காது என்றார் ஒருவர். இன்னொருவர் பழைய பேப்பருக்கு கொடுக்கும் விலையை விட குறைவான விலைக்கு கேட்டார். ஐந்தாறு பேர் வந்து பார்த்தபின் ஜனார்தனன் என்று ஒருவர் வந்தார். பீரோவை நன்கு திறந்து ஒவ்வொரு பகுதியாக தொட்டு பார்த்துவிட்டு, ரொம்ப பழைய பீரோவாக இருக்கும் போல இருக்கே, எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க என்றார். அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா என்றேன் தயக்கத்துடன். ஜனார்தனன் சிரித்தார். சார், நான் ஒரு வியாபாரி, நான் விற்பனை செய்கிற சரக்குக்கு அதுக்கு உரிய விலை கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பேன். அதுபோல் மற்றவங்களோட பொருளுக்கும் உரிய விலை அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறவன் நான். என்ன சொல்ல வரீங்க என்றேன் நான் குழப்பத்துடன். சார், இது மாதிரி பழைய பொருட்களுக்கெல்லாம் நிறைய விலை கொடுக்க சில பேர் தயாராக இருக்காங்க. நான் உங்ககிட்ட ஐ ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பீரோ வாங்கிட்டு போய் ஒரு ஆன்டிக் டீலர்கிட்ட நிறைய விலைக்கு விற்றுடலாம். ஆனால் அது உங்களை ஏமாத்துறதா இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச ஆன்டிக் டீலர்கள் சிலரோட ஃபோன் நம்பர் தரேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து பார்த்துட்டு என்ன விலைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. வேறு சில டீலர்கிட்டையும் கேட்டு பாருங்கள், யார் நல்ல விலை கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட விற்றுருங்க.
இது சுமார் என்ன விலைக்கு போகும்னு நினைக்கிறீங்க என்றேன் நான் வியப்புடன். என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது, எப்படியும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே போகும் என்றார் ஜனார்தனன். அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை. குறள் நூற்றி இருபது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின். பொருள்: வியாபாரம் செய்பவர்கள் பிறர் பொருளையும் தங்கள் பொருள் போல் கருதி செயல்பட்டால் அதுவே சிறந்த வணிக முறை ஆகும். நன்றி.